Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
கோவிலுக்கு சென்ற நண்பர்கள் டூ வீலரில் பறந்த 17 வயது சிறுவன் லாரிக்கு இடையில் பறிபோன உயிர், திகைக்க வைக்கும் விபத்து சம்பவம். சென்னை பெரம்பூருக்கு அருகே உள்ள ஜமாலியா பகுதியைச் சேர்ந்தவர் முகமது ரியாஸ். 18 வயதான இவர் சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். இவர் அதே கல்லூரியில் படிக்கும் தனது நண்பரான 17 வயது சிறுவனுடன் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு செல்வதாக இருந்தது. அதன்படி முகமது ரியாசும் அந்த கல்லூரி மாணவரும் கடந்த 23ஆம் தேதி காலை 10 மணியளவில் தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் சிறுவாபுரி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அந்த வண்டியை 17 வயது சிறுவன் ஓட்டிச் சென்ற நிலையில் முகமது ரியாஸ் பின்னால் அமர்ந்து சென்றுள்ளார். இவர்கள் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் அலிஞ்சிவாக்கம் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது இவர்களுக்கு முன்னால் 2 லாரிகள் சென்று கொண்டிருந்தன. அதில் ஒரு லாரி திடீரென பிரேக் போட்டபோது அதன் மீது மோதாமல் இருப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் பிரேக் அடித்துள்ளனர். அப்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி 2 லாரிகளுக்கும் இடையே கீழே விழுந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் மற்றொரு லாரியின் சக்கரத்தில் மோதி இருவரும் பலத்த காயமடைந்தனர். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் படுகாயமடைந்த இருவரையும் மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் முகமது ரியாஸ் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் காலில் பலத்த காயமடைந்த 17 வயது சிறுவன் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பின்னர் இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சிறுவன் வாகனத்தை இயக்குதல், அஜாக்கிரதையால் மரணத்தை விளைவித்தல் உட்பட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் தொடர் விசாரணைக்கு பிறகு சிறுவனுக்கு வாகனத்தை கொடுத்த உறவினரான புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த வினீத் என்பவரை செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு அவர் மீது வழக்கு பதிவு செய்து பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பொன்னேரி கிளை சிறையில் அடைத்தனர். இதனிடையே இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த இளைஞர்கள் லாரி சிக்கி விபத்துக்குள்ளாகும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. இந்த சம்பவம் அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.